இல்லைம்மா, வர்ம மருத்துவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்மம் அப்படிங்கிறதே நரம்பு சம்மந்தப்பட்டது தான்.
ம்.
நரம்பு சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட். இப்போ சப்போஸ் முட்டி வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்டது.
ம், ம். ம். ஆமா.
அது எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நரம்புல இருக்கிற ரத்த ஓட்டம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீர் சேர்ந்துக்கும் சிலருக்கு.
ஆமா சார். ம். ஓ! Okay, okay.
சிலருடைய ரத்தம் கெட்டு போயிருக்கும்.
ம்.
இதனால தான் பெயின் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து வர்ம தைலம், வர்ம தைலத்து மூலமாக தடவிட்டு, ஸோ அந்த ஹீட் இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த நீர் குறையும்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் மசாஜ், இதில் பண்ணிங்கன்னா முட்டி வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, மேக்ஸிமம் பார்த்தா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை சரி பண்ணுறது தான் வர்மங்கிறது.
ம். ஓகே. Okay, okay, okay.
இப்போ எங்கெல்லாம் நரம்பு, இப்போ தலைக்கு போகுது, தலைவலி இருக்குது, தூங்க முடியறதில்ல தலைவலியால்.
ம்.
ஸோ அது வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
அதுக்கு அந்த நரம்பு இருக்குது, அதை ஆக்டிவேட் பண்ணணும்.
ம்.
ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் அதெல்லாம் கொடுத்து பண்ணிங்கன்னா கூடிய சீக்கிரமே பண்ணலாம். அது இப்போ அதுக்கு வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு வீடு ஃபுல்லாக மாத்திரை, காலைல மாத்திரை, மத்தியானம் மாத்திரை, சாயங்காலம் மாத்திரை, ஒரு ஒருத்தருடைய மெத்தட் அது.
ஓகே, ஓகே. ஆமா. ம்.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், வரவங்க கிட்ட, நம்பி வரவங்க கிட்ட, நீங்கள் இது பண்ணிக்கிறீங்களா, பண்ணீங்கன்னா சரியா, சரி சார் ட்ரை பண்ணலாம்.
ம். ம். ம்.
ட்ரை பண்ணது ninety percent successful.
Okay, okay, okay.
பரவாயில்ல சார், இப்போ முட்டி வலி எவ்வளோ பரவாயில்ல, அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டேன், ஆறு வருஷமாக கஷ்டப்பட்டேன். என்னென்னா முட்டியில் வந்து நீர் சேர்ந்துக்கும்.
ம்.
ஸோ ஒரு பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகும். அப்போ வந்து முட்டி வலி ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஓகே. ஓகே. இந்த வர்மத்துல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குது சார்?
அதாம்மா ஆர்த்தோ ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே, ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை அத்தனைக்குமே தீர்வு கிடைக்கும்.
ஆர்த்தோ. Okay, okay.
Plus fits சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இழுப்பு பசங்களுக்கு வரும், சில பெரியவங்களுக்கு கூட வருது இப்போல்லாம்.
ஆமா சார். ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர்மத்தில் ஈஸியாக க்யூர் பண்ணலாம். ஒரு அஞ்சு ஆறு செட்டிங்கில் நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம் வர்மத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓ! ஓ! Super, super.